எவ்வளவு நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம். 10 ஆண்டு அதிமுக ஆட்சியோட இருட்டிலிருந்து மீட்டெடுப்பதை நமக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. அதையெல்லாம் சமாளிச்சு தமிழ்நாட்டை முன்னேற்றிக்கிட்டு இருக்கிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம்னு யோசிச்சு எல்லா வகையிலும் நெருக்கடி தர பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோட நம்ம எல்லையை சுருக்குகிற மாநில கட்சி இல்லை திமுக. இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு அதுக்காகவும் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்படி கடந்த 3.5 ஆண்டுகளா ஓயாம உழைக்கிற நமக்கு உற்சாகம் தர்றது எது? தொடர் வெற்றிகள் தான். அந்த வெற்றிக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களும் தான். 2019 கூட்டணியாக சேர்ந்தோம், கொள்கை கூட்டணியாக சேர்ந்தோம். சாதாரண கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணியாகவே சேர்ந்தோம். தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி தான். இந்த வெற்றிகள் மூலமாக என்ன செய்கிறோம்? நாடு, நாட்டு மக்கள், நாட்டினுடைய பன்முகத்தன்மை, நம் மொழி, பண்பாடு, மதச்சார்பின்மை இவற்றை பாதுகாக்கும் அரசியலமைப்பு சட்டம், இதையெல்லாம் காக்கக்கூடிய ஜனநாயகம்னா தொடர்ந்து செயல்படுறோம். அதனால தான் இந்த கொள்கை கூட்டணிக்கு எதிராக பலரும் அரசியல் கணக்கு போடுறாங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், நம்ம கொள்கை கூட்டணிக்கு எதிராக அவங்க போடுகிற கணக்கெல்லாம் தப்பு கணக்குகளாகத்தான் ஆகும். வெற்றி கணக்கு நம்ம கூட்டணிக்கு தான். நம்ம எதிர்க்கிற எதிர்க்கட்சிகள்லாம் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, 2026 திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சரித்திர வெற்றியை பெறுவோம். தலைவரே சொல்லிட்டாரு, வெற்றியை சுலபமா வந்துடும், யாரும் மெத்தனமாக இருந்துடக்கூடாது. 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறணும்னா அது எளிமையாக வராது. அதுக்கு இங்க இருக்க எல்லோரும் ஒரு உறுதி எடுத்துக்கணும். 200 தொகுதியில் என்னுடைய சட்டமன்ற தொகுதி முதலாவதாக இருக்கணும். என் தொகுதி தான் அதிக லீடிங் தொகுதியாக வரணும். என் மாவட்டத்தில், என் மாநகராட்சியில், என் ஒன்றியத்தில், என் பகுதியில், என் பேரூரில், என்னுடைய ஊராட்சியில், என்னுடைய வார்டில் அதிக லீடிங் வாங்கணும்னு சொல்ற அளவுக்கு நீங்கள் எல்லோரும் கடுமையாக உழைக்கணும். நான் மேடைக்கு மேடை நம்முடைய திட்டங்களை புள்ளி விவரத்தோடு சொல்லிட்டு இருக்கேன். மக்களுக்கு தெரியுமேனு எடுத்து சொல்லாம நம்ம அமைதியாக இருந்துடக்கூடாது, அமைதியாக இருக்கவும் கூடாது, தொடர்ந்து பேசணும். நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகளை பயன்படுத்துகிற முக்கியமான ஆயுதம் பொய் செய்திகள், அவதூறுகள். இதற்கு எதிரான நம்முடைய ஆயுதம் நம்முடைய ஆட்சியோட சாதனைகளும் நம்முடைய கொள்கைகளும் தான்.
நம்ம சாதனைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே தொடர மாதிரி உங்க ஸ்டைலில் சொல்லுங்க. களப்பணிக்கு, கழகப்பணிக்கு, வெற்றி பணிக்கு தொண்டர்களை தயார்படுத்த வேண்டிய பணி செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கே தொடங்கணும். 75 ஆண்டுகள் கடந்து விட்டு நம்ம இயக்கத்தை 7வது முறையா ஆட்சி பொறுப்பேற்க உறுதி எடுத்துக்குங்க. வரலாற்றோட முக்கியமான காலகட்டத்தில் நாம் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போறோம். பொய் பரப்புரைகள், அவதூறுகளை புறந்தள்ளி நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம மக்கள் நமக்கு பெரிய வெற்றி வழங்கியிருக்கிறாங்க. அரசியல் சட்டத்தை மாற்றணும்னு துடிச்சவங்களுக்கு இந்தியா கூட்டணி மூலம் ஜனநாயக கடிவாளம் போட்டிருக்கிறோம். அதுதான் நம்ம இயக்கத்துக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை. அடுத்த கொஞ்ச நாள்ல எதிர்க்கட்சி தலைவர் இப்போ என்ன பேசிட்டு இருக்காரு? கொஞ்ச நாளா எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி என்ன பேசுறாரு? 1% வாக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ அம்மையார் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் திருவாளர் குமாரசாமி போட்ட கணக்கையை மிஞ்சுகிற மாதிரி அது இருக்கு. காத்துல கணக்கு போட்டு கற்பனையில கோட்டை கட்டும் பழனிசாமி கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாக்கு 1% உயர்ந்திருக்குன்னு உளறி இருக்கார். இல்லாததை இருப்பது போல ஊதி பெருக்கி காட்டுவது பழனிசாமிக்கு கைவந்த கலைதான். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 20 தொகுதியில போட்டியிட்ட அதிமுக 19.4 விழுக்காடு வாக்குகளை வாங்குச்சு. இதுவே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 34 தொகுதியில போட்டியிட்டும் வெறும் 20.4 விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. 14 தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்ட அதிமுக நியாயமாக கடந்த தேர்தலில் வாக்கு வாங்கியிருந்த 32.98 விழுக்காடு வாக்குகளை 2024 தேர்தலையும் பெற்றிருக்கணும். ஆனால் அதை விட 12.58 விழுக்காடு வாக்குகளை குறைவாகத்தான் வாங்கியிருக்கு. எளிமையாக சொன்னால் 2019 சராசரியாக ஒரு தொகுதிக்கு 4.16 லட்சம் வாக்குகள் வாங்கின அதிமுக 2024 வெறும் 2.61 லட்சம் வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. ஒவ்வொரு தொகுதியும் சராசரியா 1.5 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுக. இப்படி மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு சாதாரண கூட்டல் வகுத்தல் கணக்கே தெரியாதுன்னு நம்பி பொய் கணக்கை அவிழ்த்து விட்டிருக்கிறார். அவர் சொன்ன கணக்கு அடிப்படை அறிவுள்ள அதிமுக நிச்சயமாக கேட்டு ஒத்துக்க மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோழைச்சாமியான இருக்கக்கூடிய பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக பாஜகவை.